ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பக்தர் சிவராம ரெட்டியார் பார்ப்போம். சிவராம ரெட்டியாருடைய மாமா அருணாச்சலத்துடன் இணைவதற்காக இங்கு வந்துள்ளார் என்று பகவான் அறிவித்த போது அதையே உறுதிப்படுத்தினார். பின்னர் மாலை ஏழு மணிக்கு இரவு உணவு முடித்து பகவான் பி வி நரசிம்ம சுவாமி மற்றும் சிலருடன் நேராக கிருஷ்ணா ரெட்டியார் குடிசைக்கு சென்றனர். பகவான் அருகில் அமர்ந்து தலையில் தொட்டுக்கொண்டு இருந்தார். பி வி நரசிம்ம சுவாமி பஜனை செய்ய ஆரம்பித்தார். ராமகிருஷ்ண சுவாமியும் குஞ்சு சுவாமியும் தியானம் செய்ய ஆரம்பித்தனர். சிறிது நேரம் கழித்து ராமகிருஷ்ண சுவாமியும் குஞ்சு சுவாமியும் பகவானையும் பி வி நரசிம்ம சுவாமியையும் வெகு நேரமாகியதால் வெளியேறும்படி கெஞ்சினார்கள். பகவான் கிருஷ்ணா ரெட்டியாரை பார்த்துவிட்டு சென்றார். அதிகாலை நான்கு மணிக்கு ராமகிருஷ்ண சுவாமியும் குஞ்சு சுவாமியும் அவர் இறந்ததை பகவானுக்கு தெரிவித்தனர். எப்படி எங்கு அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று பகவானின் குறிப்பிட்ட வழிகாட்டுதல்கள் கடிதத்திற்கு பின்பற்றப்பட்டன. இதையெல்லாம் விவரித்த சிவராம ரெட்டியார், என் மாமாவின் ஆசியால்தான் நான் ரமண ஆசிரமத்தில் நிரந்தரமாக தங்கி பகவானுக்கு சேவை செய்ய முடிந்தது என்று முடித்தார். நான் சிவராம ரெட்டியாரை கேட்டேன், நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள், எப்போதும் உங்கள் அருகில் அமர்ந்திருப்பது போல் தோன்றுகிறது. ஆனால் அதே சமயம் நீங்கள் மிகவும் சாதாரண மனிதராக தெரிகிறீர்கள். உங்களுக்கு என்ன நேர்ந்தது சொல்லுங்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர், ஒன்றுமில்லை, நான் மற்றவர்களைப் போல் சாதாரணமானவன் என்று பதிலளித்தார். நான் அவரை விடவில்லை. நாளுக்கு நாள் உன்கிட்ட ஏதோ ஸ்பெஷல் ஒன்று இருக்கிறது, அது என்னன்னு சொல்லு என்று அவரிடம் கேட்டேன். அவர் மனம் தளராததால் எனது கேள்வியின் முறையை மாற்றினேன். ஆன்மீக விஷயங்களில் உங்களுக்கு ஒருபோதும் சந்தேகம் வரவில்லையா? அது வேலை செய்தது. அவர் வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை நான் இருபது வருடங்கள் தாரக மந்திரத்தையும் பத்து வருடங்கள் சண்முகி உபாசனையையும் கவனமாக பின்பற்றினேன். இதன் விளைவாக என்னை சுற்றி ஒரு ஒளியை அனுபவித்தேன். மேலும் ஒரு உற்சாக உணர்வையையும் அனுபவித்தேன். ஆனாலும் எனக்குள் ஆழமாக ஒன்று இருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் அந்த நிலையில் உண்மைத்தன்மையை பற்றி ஒரு சந்தேகத்தை பகவானின் முன் நான் பயபக்தியுடன் வைத்தேன். ஆம், அதுதான் நிதித்தியாசனத்தின் நிலை. குரு உங்களுக்கு அறிவுறுத்துவதை நீங்கள் கேட்டீர்கள். இது சிரவணம். அவருடைய போதனையை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டீர்கள். அது மனனா மற்றும் இப்போது நீங்கள் அதை அனுபவிக்கிறீர்கள். இது நிதித்தியாசனம். ஆனால் இது இன்னும் பார்ப்பான், பார்த்தது மற்றும் பார்வை என்ற மூன்று மடங்கு மாயையான திரிபுதியின் மட்டத்தில் உள்ளது. அதையும் தாண்டி ஒளியையும் குதூகலத்தையும் அனுபவிக்கும் நான் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். ஒளியும் உற்சாகமும் ஒருவருக்கு இருக்கும். அது யாரென்று கண்டுபிடியுங்கள். சிவராம ரெட்டியார் தொடர்ந்தார். பகவான் இதை எனக்கு விளக்குவதற்கு முன்பே திரிபுதியை பற்றி அதை தாண்ட வேண்டியதன் அவசியத்தையும் நான் அறிந்திருந்தேன். சத்குருவின் முன்னிலையில் மட்டுமே நான் அதை நடைமுறை யதார்த்தமாக உண்மையான வாழும் அனுபவமாக புரிந்து கொண்டேன். இதோ திரிபுதியை கடந்த நான் என்ற அனுபவம் என்னுள் இறங்கியது. அந்த உச்ச நிலை சக்தி வாய்ந்த மௌனம் என்னை சூழ்ந்தது. அதுவே எனது இறுதி துவக்கம். அந்த ஆனந்த நிலை இடைவெளியின்றி தொடர்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு முதல் முப்பது வருடங்கள் புத்தக கிடங்கில் மேலாளராக பணிபுரிந்தார். மட்டுப்படுத்தப்பட்ட பேக்கிங் மற்றும் விற்கும் வேலைகளை அவர் செய்தார். சாதாரண மெழுகுவர்த்தி இல்லை. அவர் அந்த உள் நிலையில் வாழ்ந்தார். எல்லா நேரங்களிலும் நான் அவருக்கு நான்கு மகிழ்ச்சியான வருடங்கள் உதவி இருக்கிறேன். அந்த முன்னிலையில் உணர்வு பூர்வமாக இறுதியான யதார்த்தத்தை வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவருடன் நெருக்கமாக பணியாற்றுவது எனக்கு ஒரு ஆழமான மற்றும் அனுபவமாக இருந்தது. பகவானால் அபரிமிதமாக ஆசீர்வதிக்கப்பட்ட சிவராம ரெட்டியார் மீது இன்னும் அதிக மரியாதை வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நான் ஆசிரமத்திற்கு வந்தபோது என் விருப்பப்படி மூன்று சபதம் எடுத்திருந்தேன். நான் பணத்தை தொடமாட்டேன், என் பெயரில் கையெழுத்திட மாட்டேன், பெண்களை பார்க்க மாட்டேன் என்று. ஆன்மீக வாழ்க்கையை நடத்துவதற்கு அவை அவசியம் என்று நினைத்தேன். இருப்பினும் பார்வையாளர்கள் மிகவும் அரிதாகவே வருவார்கள். ஒரு பெண்ணோ அல்லது குடும்பத்தாரோ புத்தகங்களை வாங்க வந்தால் எழுந்து சென்று விடுவேன்.
மாலையில் கணக்குகளை முடிக்க வேண்டும். ரெட்டியார் கணக்குகளை எழுதுவதற்கு நான் உதவுவேன். ஆனால் நான் அதை தொடாததால் அவர் பணத்தை எண்ண வேண்டியிருந்தது. மேலும் விலைப்பட்டியல் அல்லது ரசீதுகளில் கையொப்பமிடும் போது நான் விவரங்களை நிரப்புவேன். ஆனால் அவற்றை கையொப்பமிட அவரிடம் கொடுப்பேன். இதையெல்லாம் அவர் கவனிக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. உணர்ந்தவர்கள் முடிவுகளை எடுக்க மாட்டார்கள். மற்றவர்களை நியாயந்தீர்க்க மாட்டார்கள். அவர் என்னை மூன்று அல்லது நான்கு மாதங்கள் அமைதியாக கவனித்தார். நான் திறந்த வெளியில் பகவானின் சமாதி சந்நிதிக்கு முன்னால் தூங்குவது வழக்கம். அவர் புத்தக கடையின் முன் ஓலை கொட்டகையின் கீழ் தூங்குவது வழக்கம். கணேசு என்று என்னை அன்புடன் அழைப்பார். ஒரு நாள் இரவு ஒன்பது மணியளவில் என்னை கூப்பிட்டார். கணேசு, இங்கே வா. அவருக்கு பயங்கர ஆஸ்துமா பாதிப்பு இருந்தது. என்னால் முடிந்த உதவியை செய்ய அவரிடம் விரைந்தேன். நீங்கள் பணத்தை தொடுவதில்லை, எந்த விலைப்பட்டியலிலும் கையெழுத்து இடுவதில்லை. எந்த வயது பெண் புத்தக கிடங்கிற்குள் வந்தாலும் நீங்கள் ஓடிவிடுவீர்கள். உங்களுக்கு என்ன ஆச்சு? ஆன்மீக பாதையில் என்னை நிலைநிறுத்துவதற்கு நான் எடுத்த மூன்று சபதங்களை பற்றி அவரிடம் சொன்னேன். ஓ, அது நல்லது என்று அவர் பதிலளித்தார். ஆனால் நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தினீர்கள். இப்போது உங்கள் செயல்களை பற்றி சிந்தியுங்கள். பணத்தில் என்ன தவறு? பணத்தை தொடுவது ஒரு பாவம் அல்ல. பணத்தின் மீதுள்ள பற்றுதல், அதைத்தான் நாம் தவிர்க்க வேண்டும். அவர் அதை ஒரு வாதமாகவோ அல்லது அறிவுறுத்தலாகவோ சொல்லவில்லை. அது இதயத்திலிருந்து ஒரு பகிர்வு என்று அது இயல்பாகவே எனக்குள் சென்றது. அவர் தொடர்ந்தார். அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரமண ராமா போட்டு.